ஒரே ஒரு கப்பு பச்சை பயிரும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழமும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் டேஸ்டியாக செஞ்சு பாருங்கள். பச்சை பயிறு அப்படின்னு சொன்னாவே புரோட்டீன் சத்துக்கு பெயர் போனது. மட்டும் இல்லாமல் இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது, நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. டயபெட்ஸாக இருந்தாலும் சரி அல்லது வேறு நோய் எதுவுமே இல்லாட்டாலும் சரி, இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நல்ல இம்யூனிட்டி பூஸ்டராகவும் நமக்கு இருக்கும். அதாவது நமக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இப்போ நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இந்த பச்சை பயிரை இந்த தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவி எடுத்துட்டேன். இந்த தண்ணியிலேயே வடிச்சிட்டு நான் இன்னொரு தடவை கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம இதே பேனை நம்ம திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தாங்க நான் அடுப்பையே ஆன் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கப் அளவு பச்சை பயிர் எடுத்து கழுவி இந்த பேனில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஈரத்தோடு அப்படியே சேர்த்தாலும் பரவாயில்ல, தண்ணி மட்டும் வடிச்சிட்டு நம்ம சேர்த்தா போதும். கொஞ்ச நேரத்தில் இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்ற ஆரம்பிச்சிடும். நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். நம்ம ஊரெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. ஊற வச்சோம் அப்படின்னா அந்த பருப்புக்குள்ளேயும் தண்ணி சேர்த்துடும். அதனால் ஜஸ்ட்டு கழுவிட்டு நம்ம உடனடியாகவே இதை பயன்படுத்திடலாம். கை வச்சு செக் பண்ணோன்னா நல்லா சூடாக இருக்கணும். வாயில் ஒரே ஒரு பருப்பு போட்டு பாருங்கள், நல்லா கடகடாக இருக்கணும் கடிக்கும்போது. அப்படி இருந்தால் தான் இது நமக்கு கொஞ்சம் கூட பச்சை நாட்டமும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். பச்சை பயிரோட நிறம் கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள். கூடவே நம்ம ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக துருவின தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த பருப்பு. சும்மா உடனடியாகவே செஞ்சு சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா ஜஸ்ட் இதே போல் வறுத்து தேங்காய் போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடர் எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக பார்த்து சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த 2 வாழைப்பழத்தோட தோலையும் உரிச்சிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் இதை செய்ய போகிறோம். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த வாழைப்பழம் இருக்கும். இந்த வாழைப்பழமும் பச்சை பயிறு இருந்துச்சுன்னா உடனடியாகவே நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எடுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்குறதும் நாட்டு சக்கரை சேர்க்குறதும் உங்களுடைய விருப்பம் தான். இப்போ கை வச்சு இதே போல் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த வாழைப்பழம் எல்லாம் நல்லா நசுங்கி வரும். இதை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அரைச்சி சேர்த்துக்கல, இதே போல் கட் பண்ணி அப்படியே போட்டுக்கிட்டேன். வாழைப்பழம் நல்லா பழுத்து இருந்ததால் நம்ம கை வச்சு இதே போல் மசிச்சு எடுத்துக்கும் போதே இந்த பவுடர் கூட இதுவும் நல்லா மசிஞ்சு வரும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த வாழைப்பழத்துலேயே தண்ணி இருக்கும், அதுலேயே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாகிடும், நம்மளால் செய்ய முடியாது.
இப்போ பிசைஞ்சு அதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். வறுத்த அரிசி மாவோ வறுக்காத அரிசி மாவோ எப்படி இருந்தாலும் நாம் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. நாம் இப்போ ஒரு கப்பில் அரிசி மாவு எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நம்ம முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரேடியாக நம்ம எல்லா தண்ணியும் ஊற்றிட்டோன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதே போல் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியானாலும் பரவாயில்லை. நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இதே போல் நல்லா திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக தோசை மாவு பதத்துக்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஏற்கனவே நம்ம வந்து இந்த பச்சை பயிரை இதே போல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது கையில் ஒட்டாமல் இருக்கும். நான் இன்றைக்கி கையில் கொஞ்சமாக நெய் தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதே போல் ஒரு சின்னதாக ஒரு உருண்டையை கையில் எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ஈஸி தான். இதில் நமக்கு டைம் ஆகுறது அப்படின்னா அந்த பருப்பை வறுக்கிறது தான். அந்த பருப்பு வறுபடுறதுக்கு நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். மற்றபடி இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு அரைச்சிட்டு அப்படியே செய்ய போகிறோம். இப்போ கையில் வச்சு இதே போல் நம்ம ஒரு ஷேப்புக்கு கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஷேப்பு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பில் செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படி கூட செய்யலாம். நீங்கள் இதில் இனிப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கையில் வச்சு இதே போல் எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யணும், இதே மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா கையில் வச்சு சின்னதாக ஒரு உருண்டை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்படி செஞ்சாலும் நமக்கு இதே டேஸ்ட்டு தான் கிடைக்கும். இதே போல் நம்ம ஒரு பெரிய உருண்டையாக எடுத்தோம்னா நடுப்பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விடும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நல்லா சூப்பராக வெந்தும் கிடைக்குங்க. இதே போல் பச்சை பயிரில் நீங்கள் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க, அன்றைக்கி செஞ்சீங்களே அதே மாதிரி எங்களுக்கு இப்போவும் செஞ்சு கொடுங்கன்னு. அதே மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா உடனடியாகவே செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதே போல் ஒரு தோசை கரண்டி எடுத்துக்கிறேன். இந்த தோசை கரண்டிக்கு மேலே ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த மாவு இதே போல் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். மாவு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது இதே போல் திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா மாவெல்லாம் ஓடும், ஓடுற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ கை வச்சு இதே மாதிரி ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம் நம்மளே. இது செய்யும் போதே அப்படி அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. சூடானதுக்கப்புறமா இந்த கரண்டிலேருந்து அப்படியே நம்ம கையை வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் நம்ம கை வச்சு எடுத்தோம்னா அப்படியே நமக்கு வழுக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் அப்படியே போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போடுங்க. அதே போல் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங் பிரிஞ்சு வந்துருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரிலாம் பிரியவும் செய்யாத, ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. எண்ணெய் குடிக்காததுக்கு காரணமே என்னென்னா நம்ம வெளியே கொடுத்துருக்கக்கூடிய இந்த கோட்டிங் தான். இந்த கோட்டிங்கை தாண்டி எண்ணெய் உள்ளே போகவே போகாது. அந்த சூட்டிலேயே உள்ளே இருக்கக்கூடியது நல்லா சாஃப்டாக வெந்தும் இருக்கும்.
நாம் இப்போது தோசை கரண்டியில் ஒவ்வொன்றா எடுத்து செய்யும்போது மாவு ஊற்றி நம்ம போட்டோம் இல்லையா, இதுக்கு பதிலாக ரொம்ப ஈஸியாக இன்னொரு வழிமுறையும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம். அல்லது இதே போல் தோசை கரண்டியில் வச்சு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படியும் செஞ்சுக்கலாம். தீயை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா வெளியே இருக்கிறதெல்லாம் தீஞ்சு போயிடும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இது நம்ம எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது தான் பார்க்குறதுக்கு வெளியே எண்ணெய் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வடை உறிஞ்சுற அளவுக்கு எண்ணெயை இதால் உரியவே முடியாது. கடைசியாக நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். உள்ளே கொஞ்சம் கூட எண்ணெய் ஏறாமல் இருக்கும். அதே சமயத்தில் வெளியேவும் நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம தோசை கரண்டியில் வச்சு செய்யாமல் இன்னொரு மெத்தட்லையும் ஈஸியாக செய்யலான்னு. அதுக்கு சும்மா இதே போல் கையில் எடுத்துகிட்டு அந்த மாவிலே இதே போல் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னா நீங்கள் இப்படியும் செஞ்சுக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸி தான். எல்லாத்தையும் இதே போல் மாவில் முக்கிட்டு இன்னொரு பாத்திரத்துல தான் வைக்காதீங்க. அப்படி வச்சோன்னா நம்ம கொடுத்துக்கக்கூடிய கோட்டிங்கெல்லாம் வழிஞ்சு ஓடிட்டே இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பு பக்கத்துலேயே வச்சு இதே போல் ஒவ்வொன்றா எடுத்து அதில் முக்கிட்டு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டால் போதும். ரொம்ப அழகாக வெந்து வந்துருங்க. எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பயிருனா இந்த பச்சை பயிர் தான். ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்லாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டுக்கு பஞ்சமும் இருக்காது. எல்லாரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. இது வெந்து வரதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். திருப்பி போட்டு இதே போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டிஷ்யூ பேப்பரில் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, வடை உறிஞ்சுற அளவுக்கு இது எண்ணெயை உறிஞ்சாதுன்னு. இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம். உள்ளே ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஏறி இருக்காது. ஆனால் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உள்ளே எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்ம நிறைய நாளுக்கு கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியுங்க. வெளியவும் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கையில் பிச்சு பார்க்கும்போதே தெரியுது, உள்ளே கொஞ்சம் கூட எண்ணெய் ஏறவே இல்லை. அதே சமயத்தில் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் நல்லா ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உடனடியாக சட்டு புட்டுன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாரும் பாராட்டி தள்ளிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.